வணக்கம், நீலா கார்டனுக்கு உங்களை வரவேற்கிறேன். வாங்க எங்கள் தோட்டத்தை பார்ப்போம். Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது ஒரு காஷ்மீரி மிளகா, நிறைய காய்ச்சிருச்சு. திரும்ப இப்போ பூ எடுக்கு. இது பாகக்கொடி, கோவக்கொடியும் இருக்குது. இந்த கோவப்பூ பூத்துருக்கு. இதில் ஒரு பாகற்காய் விதைக்கி விட்டுருக்கேன். வாங்க இன்றைக்கி என்ன செய்வோன்னா விரலி மஞ்சள் நடுவோம். வாங்க, கிழங்குகள்லாம் ஆர்டர் பண்ணேன். இது கொஞ்சம் கொஞ்சம் முளப்பு வந்திருக்கு. பாருங்க, இதில் ஒரு குட்டி மிளகாய் நாற்று வச்சுருக்கேன். இதுலேயும் அந்த விரலி மஞ்சளை நடுவோம். பாருங்கள், எல்லாம் முளைச்சி வந்திருக்கு. அதை அப்படியே நட்டி வைப்போம். இப்படி ஒரு தொட்டியில் ரெண்டு கிழங்கு நட்டு வைப்போம். அடுத்ததாக இதில் ஒரு நெய் மிளகாய் வச்சுருக்கேன். அதுலேயே இது விரலி மஞ்சளையும் ஒன்றா நட்டு வைப்போம். எல்லா கே எல்லா களை செடிகள் நிறைய முளைச்சிருக்கு. அதெல்லாம் எடுத்து போட்டுருவோம். இதில் இதுலேயும் ஒரு ரெண்டு விரலி மஞ்சளை வைப்போம். அடுத்தது இங்கே ஒரு தொட்டி இருக்குது. இதுலேயும் ஒரு விரலி மஞ்சளை நட்டு வைப்போம். களை செடிகள் தான் செடிகளை விடையும் நிறையா வருது. இதில் ஒரு கிழங்கு இப்படி விரலி மஞ்சளை ஒரு நாலு தொட்டிலையும் நட்டிருக்கேன். அடுத்து தண்ணி விட்டுட்டோம்னா ஒரு பத்து மாதம் அப்பப்போ தண்ணி விட்டால் போதும். இதுக்கு அதிக தண்ணி வேண்டாம். அப்பப்போ உரம் கொடுத்தா போதும். வீட்டுக்கு தேவையான மஞ்சள் கிடச்சிரும். இப்படி அனைவரும் மஞ்சள் வளர்த்து பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. ஹாப்பி கார்டனிங். வாழ்க வளமுடன்.